ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
april matha rasi palangal. இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் 6 கிரக சேர்க்கை, 5 கிரக சேர்க்கை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அதிசயம் நிகழ்கிறது. பொதுவாக ஒரு கிரகங்கள் 2 கிரகங்கள் சேர்ந்திருப்பது ரொம்ப சிறப்பு. ஒரு உதாரணத்துக்கு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலேருந்து சூரியன் மேஷத்தில் இருக்க போகிறார். சித்ரா பிறந்த உடனே சூரியன் மேஷத்தில் இருக்கார். தனிச்சிருந்தாலுமே கூட அந்த சூரியன் உச்சம் பெற்றவராக விளங்குவார். அதே போல் சந்திரன் ரிஷபத்தில் இருக்கும்போது உச்சம் பெற்றவராக விளங்குவார். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருக்குமே கூட ஒரு தனித்துவம் உண்டு, அதுக்கு ஒரு சிறப்பு உண்டு, அதுக்கு சிறப்பு பலன்கள் உண்டு. ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் 5 கிரக சேர்க்கை, 4 கிரக சேர்க்கை இதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் நிகழுது. இது ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குருவுடைய வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் இந்த கிரக சேர்க்கை நிகழ்கிறது. ஏப்ரல் மாதம் முழுவதும் கடைசி 30ஆம் நாள் வரையிலுமே கூட புதன், சுக்கிரன், ராகு, சனி இந்த 4 கிரகமும் ஒன்றா இருக்கு. 25 தேதி வரையிலுமே கூட சந்திரன் சேர்ந்திருக்கிறார். அப்போ மீன ராசியில் 4 கிரகங்கள், அதிகபட்சமாக 5 கிரகங்கள் கிரக சேர்க்கை நிகழ்கிறது. இதுல என்னன்னா, இந்த சனி ராகு காம்பினேஷன் ஆகவே ஆகாது. இந்த சனியும் ராகுவும் ஒரு இடத்துல ஒன்று சேர்றாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு அடிதடி நடக்க போகுது. அப்படி இல்லைன்னா ஒரு மறைமுகமான ஒரு ஜெயில் யோகம் ஏற்பட போகுது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிறைவாசங்கள் ஏற்பட போகுது. அப்படி இல்லைனாக்கா தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இதுவே நம்ம பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா, இதே சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அந்த சனி ராகு உங்கள் ஜாதகத்துக்கு நல்லவராகவும் வல்லவராகவும் இருப்பார், சுபராக இருப்பாரே ஆனால் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் கொடிகட்டி பறக்க போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா சனி இருட்டு, ரெண்டாவது கனிம வளங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்டது எல்லாமே சனி தான், பூமி சம்பந்தப்பட்டது. அப்போ கனிம வளங்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கிரானைட்ஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயம் சார்ந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அன்றைக்கெல்லாம் பாரு 100 கோடி 200 கோடிக்கு மேலே ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாய பொருளே.
அப்போ அந்த சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அப்போ இந்த மாதிரி கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், விவசாயம் சம்பந்தப்பட்ட பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு தொழில் அமைப்பு, அந்த தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் சிறப்பானதாக இருக்கும். அப்போ ஒரு சனி ராகு ஒரு இடத்துல சேரும் பொழுது ப்ளஸ்ஸாக பார்க்கும்போது தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி, ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெவலப்மெண்ட், பெரிய பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பார். பல கோடி, பல ஆயிரம் கோடி, இல்லை பல நூறு கோடி வாய்ப்புகளை எல்லாம் வாரி கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு பெரிய பிக் லெவலில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். அப்படியே ஆப்போசிட் சைட் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ஜாதகம் வலுவிழந்திருக்கிறதோ அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக ஒரு வீண் பழி அவமானம், தலைகுனிவு, தேவையில்லாத சண்டை சச்சரவு, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஜெயில் யோகம் இதெல்லாம் கொடுத்துருவார். கூட இந்த சூரியன் அங்கெல்லாம் சேரும்போது அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கு எல்லாமே கூட மறைமுகமான ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான ஒரு சில குறைகள் அல்லது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அது ஃபேமிலியாக இருக்கலாம், கட்சியாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம். அதே சனி சுக்கிரன் சேருகின்ற பொழுது நிச்சயமாக குடும்ப பெண்கள், ஃபேமிலிக்குள்ள நிறைய மனக்குழப்பங்கள், மன சங்கடங்கள், தேவையில்லாத ஒரு டிப்ரெஷன் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப அதிகப்படியான ஒரு உடல்நல குறைவுகள், உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கையில் ஃபேமிலி குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு அவ்வளோ சிறப்பானதாக இருக்காது. அதே சமயத்தில் சூரியன் சேருகின்ற பொழுது அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொடிகட்டி பறக்கின்ற யோகம், நினைத்ததையெல்லாம் சாதிக்கின்ற யோகம். ஏன்னா அரசு அதிகாரிகள் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஒரு உயர்நிலையில் ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு ஹையர் ரேங்கில் நல்ல பொசிஷனில் இருக்காங்க, ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், இல்லை ஒரு இன்ஜினியர். அப்போது அரசாங்க அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம் காத்திருக்கிறது. அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நம்பிக்கையான விசுவாசமான நமக்கு நபர்கள் கிடைக்கல. ஒரு 10 ரூபா முதலீடு செய்யணும் சாமி, நம்மகிட்ட கொஞ்சம் பைசா இருக்குது, ஒரு விசுவாசமான நபர்கள் நமக்கு வேணும். ஒரு 100 ரூபா இருக்குது, அதை எடுத்து நம்ம செலவு பண்ணணும். இல்லை ஒரு 1000 ரூபா இருக்குது, அதை நம்பிக்கையாக வச்சு ஒரு தொழில் செய்யணும். அந்த மாதிரி நம்பிக்கையான நபர்கள் கிடைக்கக்கூடிய அபரிமிதமான யோகம்.
அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இதில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இந்த 4 கிரக சேர்க்கை என்பது இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினாலும், ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து பஞ்சமஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலும், அதே போல் சனி பயிற்சி முடிஞ்சு வரக்கூடிய முதல் மாதம் திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சி நடந்திருக்கு. சனி பயிற்சி முடிஞ்சு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்கூடிய ஃபஸ்ட்டு மந்த்து அப்போ சனி பகவான் மீனராசிக்கு வந்திருக்கிறார். அப்போ இதனால் நல்ல யோகங்களும் பல பல சுபத்துவமான நன்மை நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. சரி வாங்க, இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனித்துவமாக என்ன சொல்லுது ஏப்ரல் மாதம் என்பதை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த dhanusu ராசி நேயர்களே, ஏப்ரல் மாதம் dhanusu ராசிக்கு இந்த ஏப்ரல் மாசத்திலிருந்து புதிய வாழ்க்கை ஆரம்பம், ஒரு நியூ லைஃப். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மார்ச் மாசத்தோடு எல்லா விதமான சனி தொடர்பும் முடிஞ்சுது, எல்லா விதமான சனியுடைய தொடர்பும் முடிஞ்சுது அப்படின்னு பார்ப்போமே. ஆனால் இப்பதான் மீண்டும் சனி உங்க ராசியை பார்க்கிறார். ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து dhanusu ராசி நேயர்களே, மீனத்துல இருந்து சனி பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். அர்த்தாஷ்டம சனி. சார், சனி இருக்கும் இடம் சிறப்பா இருக்கும், ஆனா பார்க்கும் இடம் பாழாகும். இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை தான் ரொம்ப டேமேஜ் பண்ணுவார் சனி பகவான். ஆனாலுமே கூட கவலை வேண்டாம் dhanusu ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் ஒரு மாசம்தான். மே மாசத்திலிருந்து உங்க ராசிநாதன் குரு பகவான் சமசப்தமமா உங்க ராசியை பார்க்க போறார். அப்ப இந்த மாசம் ரொம்ப முக்கியமான மாசம். எல்லா இடத்திலும் எல்லா விஷயத்திலும் எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு மாதம். நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், பெரிய கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம், நிறுவனங்களுக்கு பிரைவேட் லிமிடெட் அந்த மாதிரி பெரிய கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம்.
ஐடி செக்டராக இருக்கலாம், ஐடி ஃபீல்டாக இருக்கலாம், அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை ஒரு 1000 கோடி ஒரு அதுக்கும் மேலே இன்னும் இன்வெஸ்ட் பண்ணி செய்யக்கூடிய பிஸ்னஸாக இருக்கலாம், மறைமுகமான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, செகண்ட் அண்டு தேர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்வ, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ரெசார்ட்ஸு, இன்னும் சொல்லப்போனால் பால் பண்ணைகள், அதே போல் ஃபுட்டு இண்டஸ்ட்ரி. அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, ஏன்னா சனியுடைய பார்வை வருதுல, automobile industry, chemicals, chemistry, oil business பண்ணக்கூடியவங்க, பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு. அப்போது இந்த மாதிரி நீங்கள் எந்த சனியுடைய காரகத்துவம், ராகுவுடைய காரகத்துவம், இதில் நீங்கள் எந்த மாதிரியான ஒரு மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவராக இருந்தாலும் அல்லது அந்த துறை சார்ந்து வேலை செய்பவராக இருந்தாலும் நிச்சயமா dhanusu ராசி அன்பர்களே இந்த மாதம் சற்று கவனம் தேவை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம், சனி ராகு தொடர்பு. எனக்கு தெரிஞ்சு வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு நபர், அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சுக்கிட்டே இன்னொரு இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. உடனே வேலை செய்கிற இடத்துல வேலையை விட்டு நிப்பாட்டி அவர் மேலே ஒரு வம்பு வழக்கு, ஒரு கேஸு போட்டு, உன்னால எனக்கு இத்தனை கோடி நஷ்டம், நீ எனக்கு கொடுக்கணும் இதை அப்படின்னு ஒரு வம்பு வழக்கு, ஜெயில் யோகம், நாட்டை விட்டு வெளியில் வர முடியாத ஒரு சில பிரச்சனைகள், அப்படியே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண மாதிரி அந்த நாட்டை விட்டு வெளியில் வர முடியாமல் போயிட்டு லாக் பண்ணி வைக்கிறது. அதே போல் அது வெளிநாடாக இருந்தாலும் சரிதான், உள்நாடாக இருந்தாலும் சரிதான், டேமேஜ் பண்ணுறது. ஒரு நல்ல வருமானம், ஒரு நல்ல அமைப்பு, தொழில் அமைப்பு, ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் முன்னேற்றம் வருகின்ற பொழுது இந்த ராகு என்ன பண்ணுவார், நல்ல வளர்ச்சியை கொடுத்துட்டு நல்ல யோகத்தை கொடுத்துட்டு திடீர்னு அதை டக்குன்னு பிடுங்கிடுவார். சார் மாதம் ஒரு 10 லட்ச ரூபா 12 லட்ச ரூபா சம்பளம், மாதம் ஒரு 2 கோடி ரூபாய் சம்பாதிக்க சிஇஓலாம் நம்ம பார்க்குறோம், எத்தனையோ கோடி சம்பாதிக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாருமே கூட டக்குன்னு அதை பிடுங்கிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், வருமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் சற்று கவனம் தேவை எனதருமை dhanusu ராசி நேயர்களே. அதே போல தான் அன்றைக்கி நம்ம இங்கே மும்பையில் ஒரு சிஇஓ பார்க்குறோம்.
அவங்க ஒரு பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட வேர்ல்டு வைடு ஒரு பெரிய நிறுவனம் அது. அந்த நிறுவனம் பேரை நம்ம சொல்லக்கூடாது. அப்போ அதில் ஒரு CEO இருக்காங்க. மாதம் பல கோடி ரூபாய் வருமானம். அங்கே அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுது. மொத்தத்தையும் அவர் விட்டுட்டு வெளியில் தூக்கி போட்டுடுறாங்க. அப்புறம் வாராகி இடத்துல வந்து பூஜை செய்து திரும்பவும் அவங்க அதே இடத்துல ரீகால் பண்ணி அந்த இடத்துல போய் உட்கார்றாங்க. அப்போ இதெல்லாம் எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால், தனுசு ராசி என்பவர்கள் வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும் குறிப்பாக ஜாப் ரிலேட்டடாக உயர்ந்த பதவிகளிலே உயர் பொறுப்புகளிலே நல்ல ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அப்போ வேலை சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனால் கவனம் தேவை. நீங்கள் ரொம்ப நம்பிக்கையாக இருப்பீங்க, நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடுவார்கள். நீங்கள் ரொம்ப நம்பிக்கையாக இருப்பீங்க, கூட இருக்கக்கூடியவர்களே உங்களுக்கு சில பல வேலைகளை செய்து வச்சிருப்பாங்க. இதெல்லாம் நாம் சொன்னது, ஆமாம் சாமி நீங்கள் சொன்னது அப்புறம்தான் எனக்கு புரியுது. இதெல்லாம் நிறைய தனுசு ராசி அன்பர்களை நம்ம பார்க்குறோம். அதே போல் தொழில் நிறுவனங்கள், கம்பெனிகள்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இடதோஷங்களால் பல பிரச்சனைகள், இடதோஷங்களால் வரக்கூடிய பல பிரச்சனைகள். அந்த மாதிரி இடதோஷ பிரச்சனைகள், வாஸ்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வாஸ்து பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகி நல்ல முன்னேற்றம் இருக்கும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. வேலை வாய்ப்புகளில் நிறைய இடமாற்றங்கள் நிகழப்போகுது. வேலையில் நிறைய இடமாற்றங்கள் வரப்போகுது. ஜாப் சேஞ்சஸ், டிரான்ஸ்ஃபர், மெயினாக ஜாப் மாறுவது. அப்படி நீங்கள் வேலை மாறுவதாக இருந்தால் கண்டிப்பாக தனுசு ராசி என்பர்களே, என்ன கேட்காம நீங்கள் வேலையை விடக்கூடாது என்பது என்னுடைய அன்பு வேண்டுகோள். தயவு செஞ்சு இப்போ வேலையை மிஸ் பண்ணாதீங்க, வேலையை மாற்றாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த ஐடியா இருக்கா, சரி ஒரு அட்வைஸ் சொல்லுங்கள் சாமி, ஏன்னா இப்போ ஜாப் சேஞ்ச் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஒரு முறை அட்வைஸ் கேட்டு அதன் பிரகாரம் நடந்து கொள்வது சிறப்பு. அப்போ வேலை செய்கிற இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். வேலையில் ரொம்ப முன்னேற்றம் இருக்கும் தனுசு ராசி அன்பர்களே. அதே போலத்தான் ஆயுள் ஆரோக்கியம்.
சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடப்பது, ஆப்ரேஷன் நடப்பது, மெயினாக ஆக்சிடெண்ட்டும் ஆப்ரேஷன்ஸும், இதெல்லாம் உடல்நலக் குறைவுகள், கண்டங்கள், சின்ன சின்ன கண்டங்கள், இதெல்லாம் தனுசு ராசிக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் இன்னும் கூட ரொம்ப துல்லியமான பலன்களை எடுத்து சொல்லும். அப்போ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும்? நீங்கள் பொதுவாக சொல்கிறது எனக்கு பொருந்தது சாமி, அப்போ எனக்கு இது நடக்கணும் சாமி, எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.